இங்கே இப்போ ரெண்டு மாசமா சிறுத்தை நடமாட்டம் அடிக்கடி இருந்துக்கிட்டே இருக்குது.
அச்சுறுத்தல் நிறையா இருக்குது.
எந்த நேரத்தில் உயிர் போகுதுன்னு தெரியாது.
ஆடை பிடிக்கிற சிறுத்தை வந்து ஆளை பிடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது?
நான் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். அங்கிட்டு இருந்து சிறுத்தை ஒடியாந்துச்சு. அந்த சிறுத்தையை பார்த்துட்டு நானும் பயந்துட்டு ஓடியாந்தேன். பயந்துட்டு ஓடியாந்தமே முன்னும் முன்னுமா ஓடியாந்துக்கிட்டு இருக்கையில பள்ளத்துல தவ்வி என்னை வந்து கடிக்க வந்துச்சு.
இங்கே தொண்டாமுத்துார் வண்டிக்காரனூர் பிரிவில் இங்கே என்னோட சைட் இருக்குது. இங்கே இப்போ ரெண்டு மாசமா சிறுத்தை நடமாட்டம் அடிக்கடி இருந்துக்கிட்டே இருக்குது. எங்களுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. இங்கே சைட்டில் வேலை செய்கிறாங்க, தங்கியிருக்கிறாங்க.
போன வாரம் சனிக்கிழமை சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு வேலையை முடிச்சுட்டு வெளியே போகலான்னு போனேங்க, பாத்ரூம் போகலான்னு. அப்போது சிறுத்தை வந்து நடமாடிட்டு இருந்துச்சு. ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு இருந்தாங்க ஒரு அக்கா. திடீர் திடீர்னு ஓடி வந்தாங்க. ஏன்க்கா அப்படின்னு கேட்டு சிறுத்தை சிறுத்தை அங்கே வந்துக்கு தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் போய் பார்த்ததுக்கு சிறுத்தை ஒரு ஆட்டையை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு போச்சுங்க. அப்புறம் நாங்கள்லாம் பக்கத்தில் எல்லோரும் பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்ததுக்கு சிறுத்தை ஒரு ஆட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போச்சுங்க. அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்தாங்க. கொஞ்சம் எக்க எச்சரிக்கையாக இருங்க, எப்போ வரும்னு தெரியாதுங்க அப்படின்னு சொன்னாங்க.
நான் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். அங்கிட்டு இருந்து சிறுத்தை ஒடியாந்துச்சு. அந்த சிறுத்தையை பார்த்துட்டு நானும் பயந்துட்டு ஓடியாந்தேன். பயந்துட்டு ஓடியாந்தமே முன்னும் முன்னுமா ஓடியாந்துக்கிட்டு இருக்கையில பள்ளத்துல தவ்வி என்னை வந்து கடிக்க வந்துச்சு. நான் தப்பிச்சு ஓடியாந்ததே வெகுவாட விட்டு போனேன். ஏன்னா அதை சீக்கிரமா பிடிச்சி அதை பாதுகாத்து வைங்க, பிடிச்சிருங்க. இந்த மாதிரி வண்டிக்கார் பொருட்கள் இருக்கு.
சிசிடிவி கேமராவில் பார்த்தோம். சிசிடிவி கேமராலாம் பொருத்திருக்கிறோம். அதில் வந்து நாய் பிடிச்சி வந்து திங்கிறது, நடமாடுறது பார்த்தோம் சார்.
ஐயா பக்கத்தடியே தான் அங்கே வேலை செய்கிறேங்க. கண்டிப்பாக இருக்குது. எந்த நேரத்தில் உயிர் போகுதுன்னு தெரியாது. குட்டி போட்டுருக்குதுங்க. வேலை பார்க்குறதுன்னா வாங்க, நீங்கள் இப்போவே கூப்பிட்டு போகிறேன். ரெண்டு பேரும் உயிரோடு வரணும்னா பாருங்க.
இங்கே வந்து பூக்காடு, சம்பங்கி பூக்காடு வச்சுருக்குங்க. இப்போ வந்து அந்த அக்கா ஒருத்தவங்கெல்லாம் பண்ணையத்துக்கு பண்ணியிருக்குங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஆடு மேய்க்க போனாங்க. கா அந்த இது பள்ளத்தோரத்தில் ஆடு மேய்க்க போகும்போது இந்த மாதிரி சிறுத்தை ஒன்று பம்மி நின்று இருந்திருக்குங்க. அது பார்த்த உடனே அந்த அக்கா விழுந்தடிச்சு ஆட்டுகளை ஓட்டிகிட்டு வந்து ஒரு ஆடவே பிடிச்சிட்டு போயிருச்சுங்க. பிடிச்சிட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அக்கா விழுந்து எந்திரிச்சு ஓடி வந்து பக்கத்தில் வந்து சவுண்டு விட்டு பக்கத்தில் பில்டிங் வேலை நடக்குதுங்க, அங்கே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் சிறுத்தையை பார்த்துருக்காங்க. நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு போய் பார்த்தோங்க. அது மின்னல் வேகத்தில் போயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வனத்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, வந்து பார்த்தாங்க. நாங்களும் கூண்டு வச்சு பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் வந்து நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சாருங்க சொன்னாங்க, ஃபாரஸ்ட்காரங்க.
இப்போ போன வாரம் சனிக்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்கு இந்த நம்ம பக்கத்தில் வந்து ஒரு ஆட்டை பிடிச்சிட்டு போயிடுச்சு. அதுக்கு அதுக்கு ரெண்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அங்கே பக்கத்து சைட்டில் வந்து ஒரு நாயை பிடிச்சிட்டு போயிடுச்சு, கவிட்டு போயிடுச்சு. அதனால வந்து பகலில் கூட நடமாடுற மாதிரி இது தகவல் இருக்குது. நாலு மணிக்கே வந்து இப்போ பிடிச்சிட்டு போயிடுச்சு போன வாரம். அதனால இங்கே ரொம்ப அச்சுறுத்தலை தான் இருக்குது. அதனால தயவு செஞ்சு இதை ஆக்ஷன் எடுங்க.
ஒரு கூண்டு வச்சு பிடிக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம். ஆமாம், அதுக்கு ஏன்னா இங்கே நான் பகலில் கூட வர்றதுனால பயமாக இருக்குது வெளில போகிறதுக்கெல்லாம் வர்றதுக்கெல்லாம்.
ஆடை பிடிக்கிற சிறுத்தை வந்து ஆளை பிடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுங்க? முடிஞ்ச அளவுக்கு வனத்துறைக்குள்ளே பிடிச்சி அனுப்பி விட்ருங்க.
இது ப- சீக்கிரமா பிடிங்க. இது நான் ஏழை குடும்பம், நாங்கள் இதுவே பா- பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா எங்களை கடிச்சுப்பிடும். நாங்கள் சீக்கிரமா பிடிச்சிருங்க, எங்களால் பாதுகாக்க முடியலை.
சிறுத்தை நடமாட்டம் அதிகமாக இருக்குது, அச்சுறுத்தல் நிறையா இருக்குது, யானை நடமாட்டமும் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் அது பிடிச்சி எடு பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நட கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கெம்பனூர் பகுதியில் சிறுத்தை இருக்குன்னு சொன்னதுக்கு நாங்கள் கேமரா ட்ராப் வச்சு கேஜும் வச்சுருக்கோங்க சார்.
சரிங்க சார். இல்லை இப்போ என்னன்னா இப்போ இடையில சமீபத்தில் இந்த ஆடுகள் மேய்ச்சிட்டு இருக்கிறவங்க ஒருத்தவங்க வந்து ஒரு நாலு மணி வாக்கில் ஆட்டை வந்து கண்ணு முன்னாடி பிடிச்சிட்டு போச்சுன்னு சொன்னாங்க.
கேஜ் வச்சுருக்கோம் சார்.
அது நம்ம ரேஞ்சுக்கு வருங்களா சார், இல்லை போலாம்பட்டி ரேஞ்சுக்கு வருங்களா?
சார் வண்டிக்காரனூர் வந்து போலமட்டிங்க சார். நம்ம ரேஞ்சில் வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி இந்த மாதிரி சிறுத்தை இருக்குன்னு சொன்னதுக்கு நம்ம சீஃப் வைல்ட் லைஃப் வார்டன் ஆர்டர் வாங்கி உடனே இப்போ வச்சுருக்கோங்க சார்.
சரிங்க சார். அதாவது ட்ராப் பண்ணதில் ஏதாவது சிறுத்தை நடமாட்டம் இருக்கிறது இல்லாட்டி க
ஆமாம் ஆமாம் சார். சிறுத்தை வந்து நம்ம கேமரா ட்ராப்ல விழவே இல்லைங்க சார். அவங்களும் வந்து கண்ணால பார்த்தேன்னு சொல்றாங்க. ஆனா பெருசா அவங்ககிட்டயும் ஃபோன்ல எந்த எவிடன்ஸுமே இல்லைங்க சார்.
சரிங்க சார். இல்லை ஒருத்தர் அங்கே சைட்டு போட்டு கட்டடம் கட்டிட்டு இருக்கிற ஒருத்தர் ஃபுட்டேஜ் காமிச்சாருங்க.
ஆனாலுமே நம்ம வந்து அங்க
நாங்கள் நேரில் போயிருந்தோம். சிறுத்தை வந்து அங்கே போ இது பண்ணிட்டு போனது கா பார்த்தோம்.
சரிங்க சார்.
அந்த கட்டடம் கட்டிட்டு இருக்கிறவங்களோட பார்த்தோம் வண்டிக்காரன் பகுதியில்.
இல்லை வண்டிக்காரனூர் அதாங்க சார், நம்ம வண்டிக்காரனூர் வந்து நமக்கு இல்லைங்க சார். அதனால அந்த இடம் வந்து அங்க கூண்டு வைக்கிற மாதிரி இருந்தால் அவங்க வந்து அங்கதான் நம்ம போலமுட்டி ரேஞ்சர் தான் சீஃப் டிஎஃப்ஓக்கு எழுதி சீஃப் வைல்ட் லைஃப் வார்டனுக்கு வாங்குற மாதிரி இருக்கும் சார்.
சரிங்க.
நம்ம சைடு கெம்பனூர் சைடு இந்த மாதிரி அவங்க லெப்பர்டே பார்க்கலிங்க சார். ஆனாலும் சீஃப் வைல்ட் லைஃப் வார்டன் லெப்ப லெட்டர் வாங்கி வச்சாச்சுங்க சார். கூண்டுலாம் வச்சாச்சுங்க சார்.
சரிங்க சரிங்க சார். இந்த மாதிரி சிறுத்தைகள் வெளிவரதுக்கு என்ன சார் காரணம்? என்ன திடீர்னு?
சார் மேபி அது வந்து அந்த டெரிட்டரி ஃபைட்டிங்ல வந்து தோத்தது, இந்த வயசானதெல்லாம் வந்து அதால வந்து அந்த உள்ள இருக்க அனிமலை வந்து ஹண்ட் பண்ண முடியாத அனிமல்ஸ் சம்டைம்ஸ் வெளியே வருங்க சார்.
Okay okay sir. ம் ம் ம்.
ஏன்னா இப்போ வயசானதுக்கெல்லாம் வந்து பெருசா ஓடி போய் ஹண்ட் பண்ற அளவுக்கு அதுக்கு, அதாவது dog வந்து ஈஸி ப்ரே ஆயிருக்கும் சார். dog ஆடுலாம் ஈஸி ப்ரேங்க சார்.
ம் ம் ம்.
உள்ள வந்து ஒரு மானுன்றது அது எவ்வளவு ஸ்பீடா ஓடும், அந்த மாதிரி அதை விட அவ்வளவு ஸ்பீடா ஓடி போய் பிடிச்சி விரட்டுறதுக்கும் இது வந்து பக்கத்துலயே நாயெல்லாம் கட்டி போட்டிருப்பாங்க.
சரிங்க சார்.
நான் ஆடு வந்து பக்கத்துலயே இருக்குங்க சார். அப்படின்றப்ப இது வந்து அந்த வயசான லெப்பர்டுக்கு வந்து இது கொஞ்சம் ஈஸி ப்ரேவா இருக்கும் சார். நான் சொல்றது வந்து சை அந்த பயாலஜிக்கலா அவங்க நமக்கு சயின்டிஸ்ட் இந்த மாதிரி இது மாதிரி கூட நடக்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி நான் சொல்றேன் சார்.